ஆடி மாதத்தின் சிறப்பே அதோட பண்டிகைகள் தான். ஆடிப்பிறப்பு, ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி அமாவாசை. ஆடி மாதத்தின் சிறப்பான பழமொழிகள் ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடிக்காற்றில் அம்மியும் நகரும், இதெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை அப்படிங்கிற அழகிய கவிதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதை எழுதியவர் தங்க தாத்தா என்று அழைக்கப்பட்ட ஈழத்தின் மூத்த கவிஞர் நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள். ஆடிப்பிறப்பு பற்றிய அழகிய கவிதை இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. பாசி பயறு வறுத்து குத்தி சென்னல் பச்சை அரிசி இடித்து தெள்ளி வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வறுத்தெடுத்து வேண்டிய தேங்காய் உடைத்து துருவியே வேலூரில் சர்க்கரையும் கலந்து தோண்டியில் நீர்விட்டு மாவை அதில் கொட்டி சுற்றி குழைத்து திரட்டி கொண்டு வில்லை வில்லையாய் மாவை கிள்ளி தட்டி வெள்ளக் கலவையை உள்ளே இட்டு பல்லு கொழுக்கட்டை அம்மா அவிப்பாளே, பார்க்க பார்க்க பசி தீர்ந்திடுமே. பூவை துருவி பிழிந்து பனங்கட்டி போட்டு மாவுண்டை பயிருமிட்டு மாவை கரைத்து அம்மா வார்த்து துளாவுவள், மணக்க மணக்க வாயூறிடுமே. குங்கும பொட்டிட்டு பூமாலை சூடியே குத்துவிளக்கு கொளுத்தி வைத்து அங்கு இளநீர் பழம் பாக்குடன் வெற்றிலை ஆடி படைப்போம் படைப்போமே. வண்ண பலா இலை ஓடி பொறுக்கியே வந்து மடித்ததை கோழிக்கொண்டு அன்னை அகப்பையால் அள்ளி அள்ளி வார்க்க ஆடி புதுக்கூழ் குடிப்போமே. வாழைப்பழத்தை உரித்து தின்போம், நல்ல மாவின் பழத்தை அறுத்து தின்போம், கூழை சுடச்சுட ஊதி குடித்து கொழுக்கட்டை தன்னை கடிப்போமே. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பணங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. மீண்டும் கவிதை பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.